அனைவருக்கும் வணக்கம். பணவரவை அதிகரிக்க, வீண் விரயம் ஆகாமல் இருக்க, அதாவது நூறுரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வரும் பாருங்க. அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் ஏற்படாமல் இருக்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ஒரு ரூபாய் பரிகாரம் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் ஸ்க்ரீனில் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்ய ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் செய்துட்டு அதில் சந்தன குங்குமம் இட்டு ஒரு மணப்பலகையில் வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு சில மங்கள பொருட்களை சேர்க்கணும். கொஞ்சம் பச்சரிசி, சிட்டிகை மஞ்சள் தூள், குங்குமம், ஒரு சின்ன துண்டு படிகாரக்கல், பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், மூன்று கிராம்பு சேர்த்து இந்த கண்ணாடி பாட்டிலை பூஜை அறையில் மகாலட்சுமி பாதத்தில் வச்சுருங்க. ஒரே ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த பாட்டிலில் போடணும். உங்களால் முடிஞ்சால் தினமும் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு ரூபாய் போடலாம். முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் மட்டும் போட்டால் போதும். கண்ணாடி மண்ணாலான பொருள். மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே மகாலட்சுமிக்கு உரியது. கண்ணாடி பொருட்களுக்கு ஆகர்ஷண சக்தி அதிகம். இதனால் பணவரவு அதிகரிக்கும். எந்த அளவுக்கு பூஜை அறையில் சில்லறை காசுகள் இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் பணப்புழக்கம் ஏற்படும், வீண் விரயம் குறையும். பல பேருக்கு பலனை கொடுத்த இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கும் நல்ல பலனையே கொடுக்கும். நல்லதே நடக்கும்.